Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BARC ranked number 17 in India by IIRF.
தமிழகத்தில் கோடை வெயிலின் தாக்கம் குறைந்து சில நாட்களாக மழையின் தாக்கம் அதிகமாகியிருக்கிறது. அதனால பல மாவட்டங்களில் வெயில் குறைஞ்சு மழையுடைய குளிர்ச்சியான சூழல் உருவாகி இருக்கு. இந்த நிலையில மே 22ஆம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இதனால தமிழகத்தில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழை எப்படி இருக்கும், தென் மாவட்டங்களில் மழை அதிகமாக இருக்குமா, குறிப்பாக சென்னையுடைய நிலவரம் எப்படி இருக்கும் என்று குறித்து பல விவரங்களை நமது தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் அவரிடம் கேட்கலாம். சார் இணைப்பில் உள்ளார். பிரதீப் ஜான் சார் வணக்கம்.
வணக்கம்
சார், மே 22ஆம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும், வரக்கூடிய நாட்களில் மழை எப்படி இருக்கும்?
பொதுவா நமக்கு மழை கிடைக்கணும்னா நமக்கு வங்கக்கடல்ல ஒரு மேற்கு சுழற்சியோ அந்த மாதிரி இருக்கிறத பாக்குறோம். இப்ப இந்த காற்றழுத்த பகுதின்றது வந்து நமக்கு அரபிக்கடல்ல தான் உருவாகுது. இது உருவாகுற இடமே நீங்க பாத்தீங்கன்னா நம்ம கோவா இல்ல வட கர்நாடகா பக்கத்துல தான் அது உருவாகிறது மாதிரி நம்ம இதுவா பாக்குறோம். ஸோ அப்படின்ற பட்சத்துல என்ன ஆகும்னா இப்போ நமக்கு அடுத்த 2 நாட்களுக்கு நம்ம உள் மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், தென் உள் மாவட்டங்கள் எல்லாம் தொடர்ந்து மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த காற்றழுத்த பகுதி உருவான பிறகு நம்மளோட மழை வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு இப்ப இருக்கிற மாதிரி இருக்காது, படிப்படியாக குறைந்துவிடும். அதே நேரத்தில் நம்ம வால்பாறை, நீலகிரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டங்கள், தென்காசி இந்த மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் உள்ள மாவட்டங்கள்ல மழையோட தீவிரம் இன்னும் அதிகரிக்கும். ஸோ தென்மேற்கு பருவமழை எப்படி வந்து ஒரு ஸ்ட்ராங் சீசன் இருக்கும்போது நமக்கு இந்த சைட்ல குறைந்த மழை காணப்படுமோ அந்த மாதிரி ஒரு சீசனை பார்க்கிறோம். ஸோ அடுத்த 2 நாட்கள் நமக்கு மழை இருக்கிறது. ஒரு 21ஆம் தேதி பிறகு காற்றழுத்த பகுதி உருவாகிற பகுதியிலிருந்து படிப்படியாக நமக்கு மழை குறையும். உள் மாவட்டங்கள்ல மற்றும் வட கடலோர மாவட்டங்கள்ல மழை குறையும். அதே நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி மாவட்டங்களான தமிழகத்தில் உள்ள பகுதிகளான வால்பாறை, நீலகிரி பகுதி, கூடலூர் பகுதிகள் இங்கெல்லாம் மழையோட தீவிரம் அதிகரிக்கும்.
சார், குறிப்பிட்ட 12 மாவட்டங்கள்ல மட்டும் கனமழை இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த மாதிரி மழையெல்லாம் நம்ம ஒரு இதோட வச்சு நம்ம இப்பதான் மழை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. வருகின்ற இப்ப அடுத்த 2 நாட்கள்ல வட உள் மாவட்டங்கள் எல்லாம் மழை பெய்யும். ஆங்காங்கே கனமழையும் நம்ம பெய்யும். எக்ஸாக்டா அதை ஃபிக்ஸ் பண்ண முடியாது. பட் சொன்ன மாதிரி 22 காற்றழுத்த பகுதி உருவான பிறகு கனமழைன்றது நம்ம சொன்ன மாதிரி அந்த கன்னியாகுமரியில சில பகுதிகள், வால்பாறை பகுதி மற்றும் நீலகிரியில எல்லா குன்னூர், ஊட்டியில கூட கனமழை இருக்கு. அந்த அவலாஞ்சி பகுதி, கூடலூர் பகுதி, பாண்டலூர், தேவாலா இந்த மாதிரி பகுதிகள் கனமழை பெய்யும். அதே மாதிரி நீர்பிடிப்பு, காவேரி நீர்பிடிப்பு பகுதியிலையும் கனமழை பெய்யறதுக்கான வாய்ப்பு சொல்றோம். ஸோ நம்ம மான்சூன் பொதுவாக மே இறுதி, அதாவது 31ஆம் தேதி ஜூன் 1ஆம் தேதி அந்த டைம்ல நமக்கு தொடங்கும். பட் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் அது தொடங்குறதுக்கு முன்னாடியே நமக்கு வந்து கனமழை பெய்யறதுக்கான அடுத்த 2 வாரங்களுக்கு கனமழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். ஜூன்ல படிப்படியாக இந்த மழை ரெண்டு போன பிறகு படிப்படியாக நமக்கு மழை வந்து அங்கேயும் குறைய தொடங்கும். ஸோ ஆன்செட்டுக்கு முன்னாடியே நமக்கு வந்து நிறைய இந்த மே மாதத்திலே நம்ம கனமழை அங்க மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில பார்க்க போறோம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பவுமே வெப்பசலன மழை தான். ஸோ 6க்கு முன்னாடி ஒரு மேலடுக்கு சுழற்சியாக இருக்க வேண்டும் அருகில் நம்ம வங்கக்கடல்ல. நமக்கு வந்து அந்த காற்றின் குவிப்பினால நமக்கு உள் மாவட்டங்கள மழை வரும். மேற்கு திசை காற்று நல்ல வீச தொடங்கினாலே மேகங்கள் கூடாது. ஸோ அதே நேரத்தில் இந்த பக்கத்துல நீங்க பாத்தீங்கன்னா மாத இறுதியில இன்னொரு காற்றழுத்த பகுதி, அரபிக்கடல்ல இந்த காற்றழுத்த பகுதி 20, 22ஆம் தேதி 23ஆம் தேதி உருவானாலும் இதே நேரத்தில் வங்கக்கடல் பகுதியில நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மாத இறுதியில 28ஆம் தேதி அந்த 27, 28ஆம் தேதி இங்கேயும் ஒரு காற்றழுத்த பகுதி, அதுவும் பர்டிகுலரா நமக்கு வந்து மேற்கு வங்காளம் பக்கத்துல அங்க உருவாகிறதுக்கான வாய்ப்பாக பார்க்கிறோம். இரண்டு பக்கமே நம்ம வந்து காற்றழுத்த பகுதி இருக்கும். தொடர்ச்சியாக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில கேரளா, கர்நாடகா, காவேரி நீர்பிடிப்பு பகுதிகள், வைகை நீர், பெரியார் கேட்ச்மெண்ட் ஏரியா இங்கெல்லாம் வந்து கனமழை பெய்யும். உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இப்ப கடந்த 3 நாட்களா நல்ல மழை பெய்திருக்கிறது. அதே மாதிரி மழை பெய்யும் எதிர்பார்க்க முடியாது. மழை இருக்கும், பட் நமக்கு இருக்காது. வெப்பத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மழை பெய்திருக்கிறது. ஸோ வெப்பம் வந்து சற்று சரிந்த நம்ம காணப்படுறோம். ஏன்னா நமக்கு ஆல்மோஸ்ட் மான்சூன் ஸ்டார்ட் மாதிரியே நமக்கு ஒரு சினாரியோ நம்ம பாக்குறோம். ஸோ பொதுவாகவே நமக்கு மான்சூன் ஸ்டார்ட் ஆயிட்டாலே அது பேருக்கு ஹை கிளவுட்ஸ்ன்னு சொல்லுவோம், ஒரு மாதிரி அந்த வெப்ப காற்றுலாம் குறைந்து விடும். ஸோ இது நமக்கு மட்டும் கிடையாது, கர்நாடகா, மகாராஷ்டிரா வரைக்குமே இந்த காற்றழுத்த பகுதியானது அந்த மாய்ஸ் மேற்கு திசை காற்றை இழுத்து கொண்டு அந்த எல்லா பகுதியிலுமே கனமழை பெய்யுற வாய்ப்பு இருக்கிறத பார்க்கிறோம்.
சார், அப்ப மான்சூன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்றதுனால விட்டு விட்டு தமிழகத்துல இப்ப மழை இருந்துட்டு தான் இருக்கும். அடுத்த 2 வாரங்கள், அதாவது மேவுடைய கடைசி 2 வாரங்கள் மழை இருந்துட்டு தான் இருக்கும். குறிப்பா அதுவும் சென்னை பொறுத்த வரைக்கும் எப்படி சார் இருக்கும்?
பொதுவாக நீங்க ஒரு புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தென்மேற்கு பருவமழை, அதாவது காலை நேரத்துல இருந்து மாலை வரைக்கும் தொடர்ந்து மழை பெய்யுற இடத்துல வந்து நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி 3-4 இடங்கள் தான். மற்ற எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா வெப்பசலனம் தான். நீங்க ஜூனா இருக்கட்டும், ஜூலை எடுத்துக்கோங்க, ஆகஸ்டா எடுத்துக்கோங்க, செப்டம்பர் எடுத்துக்கோங்க, காலையில வெயில் அடிக்கும், மாலை நேரத்துல இடி மின்னலோட நமக்கு மழை பெய்யும். ஸோ 95% தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழை டைரக்டா அந்த மழை கொடுக்காது. ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியான ஈரப்பதம் உள்ள காற்றை வந்து அப்படியே தடுத்துவிடும். ஸோ அந்த பகுதியில் உள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும். ரொம்ப ரேரா தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த காற்று தாண்டி அதுக்கு மேல ஈரப்பதம் தாண்டி மழையை தாண்டி இந்த பக்கத்துல வந்து மழை கொடுத்துக்கிறத பார்த்தா அது அந்த 2018 அந்த கேரளா பெருமழை வரும்போது அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் சர்ஜ் இருக்கும்போது தான் நம்ம பார்த்துருக்கோம். மற்றபடி பாத்தீங்கன்னா இந்த பக்கத்துல மழை அதிகமா இருக்கும் போது இந்த இதாக எடுத்துக்க வேண்டாம், உள்பகுதியில மழை பெய்யும். பட் பொதுவாகவே ஒரு காற்று மழை மேல் ஏறி கீழே இறங்கும் போது அது வந்து அந்த ஈரப்பதத்துல விட்டுவிடும். நமக்கு வெப்பசால்பு மழை தான். ஸோ வெயிலானது வெயில் அடிக்கும். வெயில்ன்றது 35 டிகிரியா இருக்கலாம், 36ஆ இருக்கலாம், 38 கூட ஒரு வெயிலா இருக்கலாம். ஸோ ஈவன் 34 டிகிரி அது ஒரு வெயில் தான். ஸோ அந்த மாதிரி ஒரு வெயில் அடிச்சு அதுக்கப்புறம் மாலை நேரத்துல ஆங்காங்கே இடி மின்னலோட நமக்கு வந்து வெப்பசலன மழை தான் அடுத்த 2 வாரத்துக்கு இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில பொறுத்த வரைக்கும் பட் இப்ப கடந்த 2-3 நாட்கள் இருக்க மாதிரி வைட் ஸ்ப்ரெட் ரெயின் இருக்காது. ஏன்னா கடந்த 2-3 நாட்கள் பாத்தீங்கன்னா மேலடுக்கு சுழற்சியானது தமிழகத்துக்கு அருகே இருந்தது, வங்கக்கடல்ல இருந்தது. இப்ப இந்த மேலடுக்கு சுழற்சியானது தான் உள்நோக்கி சென்று அரபிக்கடலுக்கு வழியாக சென்று அங்க காற்று பகுதியாக வருவது. ஸோ இப்ப நம்ம பக்கத்துல இருந்த அந்த சப்போர்ட் போயிடுச்சு. ஸோ அதனால நமக்கு வந்து பாத்தீங்கன்னா படிப்படியாக 22ஆம் தேதிக்கு அப்புறம் மழை படிப்படியாக விடும். மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி காவிரி நீர் பிடிப்பு பகுதி அங்க மழையோட தாக்கம் அதிகரிக்கும்.
இணைப்பில் இணைந்து விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.